என்னைய காவிய போட்டு சங்கியாக்க பாக்குற ஏய் நீ என்ன உடை போட்டாலும் எனக்கு நல்லா இருக்கும் காவி நாட் பிட் பார் மை மை செல்ஃப் இட்ஸ் வெரி பேட் வெரி அக்லி ஐ ஹேட் இட் எல்லா வரையும் அடக்கி நிக்க வேண்டியிருக்கேன் நான் அப்படி ஏய் நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு இருக்கு நான்

இனத்தின் வரலாற்று பகைவன் சிங்களனுக்கு தொழில் என்ற பகைவன் பாரதிய ஜனதா மனித குலப்பகைவன் மனித குலப்பகைவன் என்னை காவிய போட்டு சங்கியாக்க பார்க்கிறார் நீ என்ன உடை போட்டாலும் நல்லா இருக்கும் காவி நாட் பார் மை மை செல்ஃப் இட்ஸ் வெரி பேட் வெரி அட்லி ஐ ஹேட் இட் யாருக்கு என்னத்தே பேசிட்டு அலைஞ்சிட்டு போங்கடா அது பேக்கப் பண்ணுது பேசி ஏதாவது பேக்கப் பண்ண சொல்லுங்கடா பேக்கப் பண்றவன் தான் என் சின்னத்தை எடுத்துக்கிட்டு என்னைய ரைடு விடுறானடா பிக்காலி ஏய் போடா எல்லா வரையும் அடக்கி நிக்க வேண்டியிருக்கேன் நான் அப்படி மீட்டு அவன் நமக்கு மேக்கப் கூட பண்ண மாட்டான் இவன் பேக்கப் பண்றான் அவன் முடிவு பண்ணிட்டு நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் எங்களை சுத்தி பாதுகாப்புக்கு நின்று சில போராளிகளுக்கு தெரியும் ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும் அந்த தலைவர்கள் பேச முடியாத சூழல் சிலர் இல்லை ஆனா என்ன நடந்தது அவனா ஒரு யுகத்துல பேசுவான் இப்ப நானும் ஐயா ரஜினிகாந்து ரெண்டே கால் மணி நேரம் என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை அவருக்கும் இல்லை இல்ல நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தினா வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன் நீங்க யார் உங்களுக்கு பேர் என்ன உங்க வீட்டுல குத்தா கல்யாணமா புத்தகம் வழியுமா பாட்டு வழியுமா எல்லாத்துக்கும் அவரை கூட்டு கூட வச்சுக்கணும் ஒரு தடவை ஒரே ஒரு ஐயோ ஐயோ தடவைதான் அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நாம அரசியல் சூப்பர் ஸ்டார் ரெண்டு எழுது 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 என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு லட்சக்கணக்கான ரத்தம் கொடுத்துருக்கேன் எழுதுவியா பல லட்சக்கணக்கான கணக்கான மரக்கன்றுகள் பல ஆயிரக்கணக்கான பண விதிகளை விதைச்சிருக்கேன் எழுதுவியா எழுதுவியா எழுத மாட்டேன் மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி தடுத்திருக்கேன் எட்டு வழிச்சாலை வந்திருக்கும் பரந்தூர்ல விண்ணுறுதிவான் நான் இல்லைன்னா காட்டுப்பள்ளியில துறைமுகம் ஆனால் சரியான ஆண் மக்களை நான் வரை என் படம் கட்டிடுவான் இல்லை ராஜா ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோங் ஒண்ணும் பண்ண முடியும்